கண்டிப்பாக நாங்கள் அனைவரும் நேர்மையானவர்கள். உங்களுக்கு எந்த செலவும் இல்லாமல் எங்களால் முடிஞ்ச எந்த உதவியும் செஞ்சு தருவோம். அதற்கு உறுதி தருகிறோம். நன்றி, வணக்கம். 92ஆம் ஆண்டு சாத்தான்குளம் வட்டார இளைஞர் காங்கிரஸ் செயலாளராக பணியாற்றினேன். இப்படி 40 நாட்களாக ஒவ்வொரு அதுக்கு வட்டார காங்கிரஸ் செயலாளராக பணியாற்றினேன். இப்பொழுது மாவட்ட
வேணுகோபால்.
காங்கிரஸின் சுச்சுவேஷன், காங்கிரஸ் இப்போ என்ன நிலைமையில் இருக்கிறது, என்ன ஏது, காங்கிரஸ் நல்ல நிலைமையில் இருக்கிறதா, இந்த நிலைமை, எப்படி எல்லாமோ சில கருத்துக்கள் வந்தது. ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன், இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியை வா வா வான்னு கூப்பிட்டு இருக்காங்க. சுத்தி எல்லா கட்சியும் எங்க பக்கம் வர மாட்டீங்களா, எங்க பக்கம் வர மாட்டீங்களான்னு கூப்பிட்டு இருக்காங்க. பட் அதே நேரம் நீங்க சட்டமன்றத்துல பாத்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ திரு வேல்முருகன் அவர்கள், அவருடைய எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேல்முருகன் அவர்கள் ஒரு டிவியில ஒரு இது சொன்னார், இன்றைக்கு இருக்கிற அரசாங்கத்திலே என்னென்ன பிளஸ் என்னென்ன மைனஸ், எல்லா அரசாங்கத்துக்கும் சில பிளஸ் இருக்கும், சில மைனஸ் இருக்கும். அதே போல இந்த அரசாங்கத்திலையும் தொகுதிக்கென்று நாங்கள் போய் கேட்கும் பொழுது அநேக நேரம் அதை செயல்படுத்துவதில்லை என்பது ஒரு மிகப்பெரிய வருத்தமாக தான் எல்லா சட்டமன்ற உறுப்பினர், நானும் இல்லை, நீங்க காங்கிரஸ்ல இருக்க 18 சட்டமன்ற உறுப்பினர் கேளுங்க, அவங்களுக்கு அது என்ன நன்றாக வரவேற்கிறார்கள், வாங்க கொடுங்க எல்லாம் சொல்றாங்க. பட் தொகுதிக்கு வேணும் என்று கேட்கும் பொழுது அந்த காரியங்களே அது தடைபடுகிறது, நிறைவேறாமல் போகிறது. ஏகப்பட்ட எடுத்துக்காட்டு சொல்லலாம். நம்ம டாக்டர்ஸ் அப்பாயின்மெண்ட்டாக இருக்கலாம், பஸ் டிரைவர்ஸ் கண்டக்டர்ஸாக இருக்கலாம், தொகுதிக்கு எங்கேயோ பாலங்களாக இருக்கலாம், இதான் ஆஸ்பத்திரி, இது என்னென்ன கேட்டாலும் சரிங்கிறாங்க. அறிவிப்புகள் சில நேரம் வருது, பட் சில நேரம் அது நடைமுறைக்கு வருவதிலே சிக்கல் இருக்கிறது. அந்த ஒரு பெரும் சங்கடம் இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு நேரத்தில் பல கட்சிகள் கூட்டணிக்கு காங்கிரஸை அழைத்து கொண்டும் இருக்கிறது வரும் சட்டமன்ற தேர்தல். ஆனாலும் கொள்கை கூட்டணி முக்கியம் என்பதிலே நம்முடைய ராகுல் காந்தி தலைவர் அவர்களும் சோனியா காந்தி அவர்களும் கொள்கையிலே நாம் ஒன்றாக நிற்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியம். என்ன கொள்கை? மதசார்பின்மை, சமூகம், சமூக நீதி, இதிலே நாம் மிக தெளிவாக இருக்கிறோம். அதனால நம்முடைய கட்சி நல்ல நிலைமையில் இருக்கிறது. நம்மளை அனைவரும் அழைக்கிறார்கள், வாங்க.